புலிய நேரா பார்க்கணும்னு இல்லை, அது நடமாடுதுன்னு தெரிஞ்சாலே போதும், பயம் தானா வந்துடும்.
ஒரு சின்ன ஒரு கதை இருக்கு.
Super star Rajinikanth Tamil சினிமாவின் நிரந்தர அடையாளமாக திகழ்ந்து வருகிறார். சூப்பர் ஸ்டார் இன்றைய தினம் அவருடைய எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றார். இந்த நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு மற்றும் சம்பளம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. தலை சுற்ற வைக்கும் தலைவரின் சொத்து மதிப்பை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள்.
என்னடா என்ன பெரிய ஹீரோவா? கேரக்டர் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா. என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார்ல வந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டோர்ல அதே ஃப்ளோர்ல வந்து போகலைன்னு சொன்னா நான் rajinikanth இல்லை.
இந்திய சினிமாவின் அடையாளங்களில் ஒருவராக இருப்பவர் தான் நடிகர் rajinikanth. சினிமாவில் இருக்கும் ஒரு சில நடிகர்கள் கூட இன்னும் ரஜினிக்கு மிகப்பெரிய ரசிகர்களாக இருக்கின்றனர். எழுபத்தி நான்கு வயதாகும் rajinikanth தற்போதும் ஹாலிவுட் படங்களில் படு பிஸியாக நடித்து வருகிறார். அவரது நடிப்பில் கடைசியாக வேட்டையன் திரைப்படம் வெளியானது. அடுத்ததாக கூலி திரைப்படம் வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமன்றி ஜெயிலர் டூ படத்திலும் நடிக்க இருக்கிறார். இந்த இரண்டு படங்களின் அப்டேட்டுகளும் இன்றைய தினம் வெளியாகும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகின்றது.
என்ன புலி வந்துடுச்சா?
சிவாஜி ராவாக பிறந்து இப்போது சூப்பர் ஸ்டாராக வலம் வருபவர் தான் தமிழ் சினிமாவின் நிரந்தர அடையாளமாக இருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth. Tamil சினிமாவில் பிரதானமாக நடித்து வரும் இவர் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா, பெங்காலி மற்றும் மலையாள படங்களிலும் நடித்திருக்கின்றார். சூப்பர் ஸ்டார் rajinikanth இன்று அவருடைய எழுபத்தி நான்காவது பிறந்த நாளை கொண்டாடி வருகின்றார். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி ஒரு படங்களை முடித்திருக்கும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அடுத்தடுத்து சில படங்களில் கமிட் ஆகி நடித்தும் வருகிறார்.
அவ்வளவுதான், ரஜினி முடிஞ்சு போச்சு. இது நாற்பது வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
ரஜினிகாந்தின் பிறந்த நாளை ஒரு திருவிழா போலவே அவரது ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றார்கள். பொதுமக்கள் ரசிகர்களாக இருந்தது கடந்து பல திரை பிரபலங்களும் முன்னணி பிரபலங்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரசிகர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் அவருடைய பிறந்த நாளுக்கு பதிவுகளை பகிர்ந்தும் புகைப்படங்களை பகிர்ந்தும் வாழ்த்துக்களை கூறி வருகின்றார்கள் ரசிகர்கள்.
ஃபினிஷ். அப்படியே
நான் யானை இல்லை, குதிரை. சக்கன் எந்திருப்பேன்.
கர்நாடக மாநிலத்தை சொந்த ஊராக கொண்ட rajinikanth பேருந்து நடத்துனராக இருந்தவர். சினிமா மீது அதிக ஆர்வம் கொண்ட ரஜினிகாந்தை இயக்குனர் பாலச்சந்தர் கவனித்து அவரை திரை உலகிற்கு அறிமுகம் செய்து வைத்தார். rajinikanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளியான அபூர்வ ராகங்கள் படத்தில் நடித்து அறிமுகமானவர். அதன் பிறகு தொடர்ந்து கன்னடா, தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல படங்களில் நடிக்க வாய்ப்புகளை பெற்றார். இவரின் மனைவி லதா rajinikanth. இவர்களின் மகள்கள் ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா. இவர்களுக்கு திருமணம் நடந்த குழந்தைகளும் இருக்கின்றார்கள். மகள்கள், மருமகள்கள் பேரப்பிள்ளைகள் என பெரிய குடும்பத்தின் தலைவர் தான் சூப்பர் ஸ்டார் rajinikanth. rajinikanth ஆன்மீகத்தின் மீது அதிக ஆர்வம் உடையவராகவும் யோகா தியானம் என அதிக ஈடுபாட்டுடன் அவர் சில விஷயங்களை செய்து வருவார். மேலும் அவரின் ஒவ்வொரு படத்தின் ரிலீஸுக்கு முன்பும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்பவராக சூப்பர் ஸ்டார் காணப்படுகிறாராம். அவ்வப்போது இமயமலைக்கு சென்று வருகிறார் தலைவர். ராமகிருஷ்ண பரமஹம்சா, சுவாமி சச்சிதானந்தர், ராகவேந்திரர், சுவாமி மகாவதார், பாபாஜி, ரமண மகரிஷி போன்ற ஆன்மீக மனிதர்கள் மீது அதிக பக்தி உடையவராம். சினிமாவில் அறிமுகமான தொடக்க காலத்தில் மிகவும் குறைவான சம்பளத்தில் வேலை செய்து வந்தார் rajinikanth. இப்போது அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்கள் பட்டியலில் முன்னணியில் இருக்கின்றார் rajinikanth. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெளியான ஜெயிலர் படத்துக்காக சூப்பர் ஸ்டார் rajinikanth எண்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாராம். அடுத்தடுத்த படங்களில் நடிக்கும் rajinikanth அவரது சம்பளத்தை உயர்த்தி இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. வேட்டையன் படத்திற்காக நூற்றி நாற்பது கோடி ரூபாயும் தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்று படத்திற்காக இருநூறு கோடி ரூபாயும் சம்பளம் வாங்கியிருக்கிறாராம் rajinikanth. இவர் இயக்குனர் நெல்சன் திலீப் குமார் இயக்கிய ஜெயிலர் படம் வசூல் விமர்சனம் என அனைத்து விதத்திலும் ஹிட் கொடுத்தது. இவர் நடிப்பில் இந்த ஆண்டு வெளிவந்த வேட்டையன் படம் மாபெரும் வெற்றி அடைந்துள்ள நிலையில் அடுத்ததாக கூலி தயாராகி வருகின்றது. லோகேஷ் கனகராஜ் இயக்கி வரும் இந்த படம் கண்டிப்பாக தமிழ் சினிமாவின் முதல் ரூபாய் ஆயிரம் கோடி வசூல் திரைப்படமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்திய திரையுலகத்து ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்.
இது சும்மா ட்ரைலர் தாம்மா, மெயின் பிக்சர் நீ இன்னும் பார்க்கல, பாப்பீங்க.
சூப்பர் ஸ்டார் rajinikanth Poes கார்டனில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பங்களா கட்டியிருக்கிறார். இப்போது அவரது பிரமாண்டமான பங்களாவில் வசித்து வருகிறார். இந்த பிரமாண்டமான பங்களாவின் மதிப்பு மொத்தமாக ஐம்பது கோடி ரூபாய் வரை இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வீடு மட்டுமல்லாமல் சென்னையில் வெவ்வேறு இடங்களில் வீடுகளும் இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் சென்னையில் ராகவேந்திரா கல்யாண மண்டபம் எனும் மண்டபத்தையும் நடத்தி வருகிறார் rajinikanth. தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது சொந்த மாநிலமான கர்நாடகாவிலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு வீடுகளும் சொத்துக்களும் இருப்பதாக தெரிகின்றது. என்னதான் இவ்வளவு சொத்து மதிப்பு இத்தனை பிரபலம் இருந்தாலும் எளிமையாக வாழ்பவர் தான் rajinikanth.
அவர் கண்ண பாரியா,
பொது இடங்களுக்கும் பட விழாவிற்கும் செல்லும் போது rajinikanth எளிமையாகவே காணப்படுவார். அவரிடம் ரோல்ஸ் ராய்ஸ், பி எம் டபிள்யூ உள்ளிட்ட வெளிநாட்டு கார்களும் இருக்கின்றன. அவைகளின் மதிப்பே கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என்றும் ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்குகிறார் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கோடி கோடியாய் சொத்து, கோடிக்கணக்கான ரசிகர்கள், நூற்றுக்கணக்கான கிட் படங்களை தன் வசம் வைத்திருக்கும் சூப்பர் ஸ்டார் எளிமையின் சின்னமாகவே வாழ்ந்து வருகிறார்.
அவர் கலர பாரியா,
நம்மோரு சூப்பர் ஸ்டார், நம்ம ஒரு சூப்பர் ஸ்டார் rajinikanth. கருப்பு தான், அழகு கருப்பு தான்.
அவர் ஸ்டைல பாரியா.
ஸ்டைலு ஸ்டைலு தான், இது சூப்பர் ஸ்டைலு உன் ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நானுதான்.
இவ்வளவு சொத்துக்களை வைத்திருக்கும் ரஜினியின் மொத்த சொத்து மதிப்பு ஐநூறு தொடக்கம் அறுநூறு கோடி ரூபாய் வரை இருக்கும் என கூறப்படுகின்றது. ஆனாலும் இது அதிகாரப்பூர்வமான தகவல் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. எழுபத்தி நான்கு வயதில் நூற்றி எழுபத்தி ஒரு படங்களை தொட்டு இருக்கும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பலரும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறி வருகின்றார்கள்.
செய்க, தரமான செய்க. செய்கதா செய்கதா. முடிச்சிடலாம்.